TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிரம்மதேவனையும் சரஸ்வதி தேவியையும் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்போ ஒரு ஜாதகம் சரியில்லை, நம்ம ஜாதகத்துல ஏதோ தோஷம் இருக்கு, அந்த ஜாதகருக்கு அடிக்கடி ஏதேனும் தீராத பிரச்சனை இருந்துட்டே இருக்குங்கிறவங்கலாம் இப்ப என்ன பண்றோம்னா, நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு திருச்சிக்கு அருகில் இருக்க திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவில இருக்கக்கூடிய நீ சன்னதியில இருக்க பிரம்மதேவனுடைய பாதத்துல போய் ஜாதகத்தை வச்சு வாங்கிட்டு வரோம். அது இப்ப நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இப்ப சென்னைக்கு மிக அருகாமையிலே இருக்கக்கூடிய இதே போன்ற ஒரு சிவஸ்தலத்துல இங்க பிரம்மதேவனும் சரஸ்வதி தேவியும் அருகாமையிலே தனி சன்னதியில இருக்கிறது நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. அதனால நீங்க அவ்வளவு தூரம் போக முடியாதவங்க இங்க அருகாமையில இருக்கக்கூடிய இந்த பிரம்மதேவனையே வழிபாடு பண்ணலாங்கிறதுக்காக இந்த பதிவை நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஆலயம் அப்படிங்கிறது கூடுவாஞ்சேரியிலிருந்து வரக்கூடிய நமக்கு திருப்போரூர் சொல்லக்கூடிய வழியில இருக்கக்கூடிய மேலையூர் அப்படிங்கிற கிராமத்துல நாகாபரணீஸ்வரர் சிவஸ்தலம், பெரியநாயகி உடனுரை நாகாபரணீஸ்வரர் சிவஸ்தலத்துல இந்த பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியும் ஒரு சேர தனி கோவிலாக இருக்காங்க. இந்த சுவாமி மூர்த்தங்கள், சுயம்பு மூர்த்தங்கள் இந்த சன்னதிக்கு நீங்க கண்டிப்பாக வரணும். மிக முக்கியமா யாரெல்லாம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு படிப்புல மந்த நிலை, கல்வியில முன்னேற்றம் இல்லை, படிச்சது ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை திடீர்னு படிப்புல குறைவான மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய குழந்தைகள் இங்க சரஸ்வதி தேவியும் பிரம்மதேவனையும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது எங்க கண்கூட இப்ப நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் வெளியில போகல அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு வீடியோ பதிவா நம்ம சேனல் மூலியமா கொடுத்துருக்கோம். ஆகையினால குழந்தை சரியா படிக்காதவர்கள் கண்டிப்பாக மிக முக்கியமா இந்த கோவிலுக்கு வரலாம். வேற யாரெல்லாம் இந்த பிரம்மதேவனும் சரஸ்வதி தேவியும் வணங்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சில குழந்தைகள் பிறந்த நேரம் சரி இருக்காது. அவங்க பிறந்த நேரம் சரியில்லாதனால குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவி, அதான் தாய் தகப்பனாருக்கு கொஞ்சம் சண்டை பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவுகள்லாம் நம்ம நிறைய ஜாதகங்களை பார்த்திருப்போம். அது மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது நேரம் சரியில்லாத நேரத்துல பிறந்த குழந்தைகளை அவர்களுடைய என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் முதல்ல அர்ச்சனை செய்து பிறகு பிரம்மதேவனையும் சரஸ்வதி தேவியும் தனி அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த தோஷமானது நிவர்த்தியாகும். படிப்பில் முன்னேற்றம் இல்லை, கல்வி தொடர முடியல, உயர்ந்த கல்வி படிக்கிறதுக்கு நம்மளுக்கு சீட் கிடைக்கல, மிக முக்கியமாக நீட் போன்ற தேர்வுகள் எழுதுறதுக்கும் அரசு உத்தியோகத்துக்கான தேர்வுகள் எழுதுறதுக்கும் அந்த தேர்வுக்கு ரொம்ப கிட்ட போய் நல்ல மார்க் எடுத்து கிட்ட போயிட்டு அவங்களால 1-2 வாரத்துல வந்து அவங்களால முயற்சி கைவிடப்படும். அப்படி இருக்கக்கூடியவர்களும் இந்த பிரம்மதேவனையும் சரஸ்வதி தேவியும் வந்து உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை சொல்லி பிரம்மதேவனுக்கு அர்ச்சனை செய்து 27 நட்சத்திர தீபங்களை ஏற்றி இவர்களை 27 முறை வலம் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில் மேன்மை, உங்களுக்கு என்ன படிப்புக்காக சீட் வேணுமோ அந்த படிப்புக்கான சீட் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததாக படிச்சதுக்கேற்ற நல்ல வேலையும் கண்டிப்பா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். புதன்கிழமைகளிலும் இந்த பரிகாரங்கள்ல செய்யலாம். ஞாயிறு புதன்கிழமைகள்ல சரஸ்வதி தேவியும் பிரம்ம தேவனையும் முறையாக அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது கல்வியில் தடைகள் கண்டிப்பாக விலகி படித்த கல்விக்கேற்ற நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகள் பிறந்த நேரம் சரியில்லைன்னா அந்த தோஷமும் நிவர்த்தியாகும். எனவே இங்கிருந்து நம்ம திருச்சி வரைக்கும் போக முடியாதவர்கள் சென்னைக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய இந்த மேலையூர் சிவஸ்தலத்துல இருக்கக்கூடிய பிரம்மதேவனையும் சரஸ்வதி தேவியும் வந்து வழிபாடு செய்து உங்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளணுங்கிறத அந்த பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பற்றின மேலும் தகவல்கள் தெரிஞ்சிருக்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், கமெண்ட் செக்ஷன்லயும் எழுதலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.